கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமானவர். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் இன்றைய நாளில் துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அடைக்கலம் மாத்திரமல்ல, உங்களுக்கு பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களை பாதுகாத்து நடத்தப் போகிறார். ஏனென்றால் அவர் அடைக்கல பட்டணமாக இருக்கார். உன்னை பாதுகாப்பார், உன்னை மறைத்து ஒளித்து வரும் ஆபத்திலிருந்து விபத்திலிருந்து கர்த்தர் உன்னை பாதுகாத்து ரட்சிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குற நாளாய் தேவன் வைக்க போகிற அனுகூலமான துணை. கர்த்தர் உனக்கு அனுகூலம் பண்ணுவார். எங்கே போனாலும் வாசல் திறக்கப்படும். இன்னைக்கு கதவு அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் இன்னைக்கு உடை தெரிந்து ஒரு அனுகூலத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். உங்களுக்கு எல்லாவற்றும் வாய்க்கும்படி இந்த நாளில் கர்த்தர் செய்வார். ஏனென்றால் அவர் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார், உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். இந்த தினத்தில் விசுவாசிங்க. இந்த நாளை விசுவாசத்தோடு துவங்குங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.